பேர்லயே தெரியுது, பூ என்றால் பூமி. சோ பூமியை வளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இது பூமியில யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேர் பகுதியில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 52,000 வகையான பூச்சிகள் இருக்கு. அதெல்லாமே தாக்கக்கூடிய பூச்சிகள், நம்மளுடைய செடி கொடிகளை தாக்கி அதை நாசப்படுத்தக்கூடிய 52,000 வகையான பூச்சிகள் இருக்கு. அதுல பாதியும் என்ன பண்ணுனா பூமியில எல்லாம் ஆரம்பிக்குது.
அது வந்து பூவஸ்திரா வராது.
சோ பருத்திங்கிற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து அதுல நிறைய பூச்சிகள் பத்தி சொன்னாரு. வெள்ளை முதற்கொண்டு நிறைய பூச்சிகள் சொன்னாரு. இந்த பூச்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பூமியிலேருந்து ஆரம்பிச்சு, பூமியில தான் அது ஜனனம் ஆகும், அதுல இருந்து தான் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் செடி மேல வந்து அது நாசப்படுத்துது. சோ பூமியை நாம் வளமாக்கி விட்டால் இந்த 52,000 விதமான பூச்சிகளை நாம் அழிக்க முடியும்.
சூப்பர்.
இந்த பூமி என்பது, அதான் சொன்னாரு சலீம் மேத்யூ சார் சொல்லுவாரு எப்படின்னு சொன்னா, இந்த பூவஸ்திரா என்ன பண்ணுது, ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுப்போம், அது எங்க முதல்ல அதுக்கு எங்க உயிர் வருதுன்னு பாத்தீங்கன்னா தாயுடைய கர்ப்ப பையில. உண்மையா இல்லையா? சோ தாயுடைய கர்ப்ப பை தான் அந்த உயிருக்கு அந்த மூலாதாரம் முதல்ல ஆரம்பமே. அதுல இருந்து தான் முதல்ல அந்த குழந்தை உள்ளே கர்ப்பப்பைக்குள்ள வளர்ந்து அதுக்கப்புறம் தான் பூமிக்கு வருது. அதே மாதிரி எப்படி ஒரு மனிதனுக்கு, ஒரு மனித உயிருக்கு தாயுடைய கர்ப்பப்பை எப்படி ஒரு ஆரம்ப காலமோ, அதே மாதிரிதான் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விதையாக இருந்தாலும் சரி, அந்த விதைக்குண்டான கர்ப்பப்பை, தாயுடைய கர்ப்பப்பை தான் அந்த பூமி. சோ அந்த எப்படி கர்ப்பப்பை நல்லா இருந்தாதான் ஒரு நல்ல குழந்தை பிறக்க முடியும், கர்ப்பமாகி அவங்க நல்ல குழந்தையை பிறக்க முடியும்னு சொல்றோமோ, அதே மாதிரி ஒரு நல்ல பூமி இருந்தால்தான் அதுல இருந்து ஒரு நல்ல செடி உருவாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பூமியை, வளமான பூமியை உருவாக்குவதற்கு தான் இந்த பூவஸ்திரா நமக்கு கொடுக்குறாங்க. மணிமணியா இருக்கும், அந்த மாதிரி ஃபார்ம்ல கிடைக்கும். தயவு செய்து தண்ணியோட கலந்து ஸ்ப்ரே அடிக்காதீங்க. இதை அப்படியே கிரானுலர் ஃபார்மா நீங்க அந்த வேர் பகுதியில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பூச்சிகள் காமிச்சாரு. இந்த மாதிரி எல்லா விதமான பூச்சிகளுக்கும் அது உங்களுக்கு ஒரு நிவாரணமா இருக்கும். இந்த பூவஸ்திரா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூமிக்கு 180 நாட்கள் வரை, 180 டேஸ் வரைக்கும் அது பாதுகாப்பு தரும். இன்னைக்கு கெமிக்கல்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் கூட 40ல இருந்து 45 நாள் வரைக்கும் தான் அதிகபட்சமாக அது ஒரு பாதுகாப்பு தருது. ஆனா நம்ம 180 நாட்கள் வரைக்கும் தரோம். தமிழ்நாடு பொறுத்த மட்டும் டாக்டர் சொல்றது, நேற்று செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல மட்டுமே இந்த பூவஸ்திராவுடைய மார்க்கெட் இருக்கு. அதாவது சாயில் அப்ளிகேஷன் சொல்லக்கூடிய வேறு இந்த பூச்சிகள் என்ன பண்ணா பூமி கடியில இருக்கக்கூடிய நம்முடைய முக்கிய அந்த செடிகளுடைய முக்கியமான வேரை சாப்பிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா செடி செத்து போயிடும். அதுக்குண்டான விஷயங்கள் மட்டுமே தமிழ்நாடை பொறுத்த மட்டும் 5000 கோடி ரூபாய்க்கு மேல மார்க்கெட் இருக்கு. அதுல பல பொருட்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி பேன் பண்ணிட்டாங்க.
4,8 அப்படிங்கிற ஒரு விஷயம், இன்னும் சில விஷயங்களை கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க. சோ விவசாயிகள் பூமிக்கு அடியில வரக்கூடிய பூச்சிகளுக்கு ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய பல பொருட்களை கவர்மெண்ட் பேன் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்த பூவஸ்திரா அப்படிங்கிற இந்த விஷயத்தை கொடுக்கலாம். இதற்கு தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் கிரானுலர் ஃபார்ம்ல கிடைக்கும். அதை நீங்க இந்த வேரை சுத்தி தூவும் பொழுது அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஈரப்பதத்தினால அது வந்து கரைஞ்சி அந்த வெள்ளை வேர்னு சொல்லக்கூடிய அந்த மெயின் வேர்ல போய் அது ஒட்டிக்கும். அதனால அந்த ரோட் அந்த வேர்ல சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷனா இருக்கும். அந்த வேர் கீழே இறங்கும் பொழுது அது அரை அடி போகலாம், ஒரு அடி போகலாம், ஒன்றரை அடி போகலாம், 2 அடி போகலாம். அந்த மெயின் வேறு, வெள்ளை வேர்னு சொல்லக்கூடிய அந்த வேறு எவ்வளவு அடி போகுதோ அவ்வளவு அடிக்கு நமக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் இந்த பூவஸ்திரா மூலியமாக. சோ அந்த பூச்சி எவ்வளவு அடி கீழே இருந்தாலும் அது பூமிக்கு அடியிலிருந்து போய் அந்த வேரை கடிச்சு சாப்பிட பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த 4 பிரின்சிபல்ஸ் சொன்னோம். சோ அது போய் அந்த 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 வேர்ல இருக்கக்கூடிய அந்த பூவஸ்திரா மருந்து போய் அதை சாப்பிடும் பொழுது அந்த 4 பிரின்சிபல் மூலியமாக அது இறங்கி போயிடும். மண் புழுக்களை இந்த பூவஸ்திரா ஒன்னும் பண்ணாது. இது எப்படி சார் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். நிறைய பேருக்கு அது விடையும் தெரியாது. அதனுடைய உண்மையான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மண்புழுக்கள் ஏன் ஃபர்ஸ்ட் விவசாயியோட நண்பன் சொல்றோம்னா, அது அந்த சாயில், அந்த மண்ணை சாப்பிட்டு அது மலம் போடுது பாத்தீங்களா, அது ஃபர்டிலைசரா வருது. அதனாலதான் அதை விவசாயியுடைய நண்பன் சொல்றோம். சாதாரண ஒரு மண்ணை கூட ஒரு ஃபர்டிலைசரா இயற்கை ஒரு உரமா மாற்றக்கூடியது மண்புழு. அந்த மண்புழு எப்பவுமே போய் வேற சாப்பிடாது. சோ வேற சாப்பிடாதுங்கிறதுனால அந்த மண்புழுக்கு இந்த பூவஸ்திரனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதே நீங்க கெமிக்கல் அடிச்சீங்கன்னு சொன்னா மிச்ச பூச்சியோட மண்புழுவும் போயிடும். ஆனா இங்க பூவஸ்திரால இது அந்த வேரோட ஒட்டிக்கும். வேரை சாப்பிட செல்லக்கூடிய அந்த புழுக்கள் மட்டும்தான் அதுல செத்து போகும். மண்புழு வேற சாப்பிடாது. அதனால மண்புழு காக்கப்படும். சோ பூவஸ்திரா போடுற இடங்கள்ல மண்புழுக்கள் அதிகமாக இருக்கும், விளைச்சலும் அதிகமாக கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட், ஒரு பாக்கெட்டுக்கு 2 கிலோவா வரும். சோ ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் 4 கிலோ போடணும் அப்படிங்கறத டாக்டர் சொல்லியிருக்காரு. இது வந்து 4 கிலோ போட்டுட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு நமக்கு அந்த பயிருக்கு உண்டான பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் அந்த 6 மாசத்தை இப்படி பார்த்துப்போம், 6 மாசத்துக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பயிராக இருந்தா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு கரும்பு மாதிரி இருக்கிறோம், 12 மாச பயிர்னு வச்சுங்க. அப்படி இருந்தால் 6 மாசத்துக்கு ஒரு முறை, அதாவது கரும்பு நடறதுக்கு முன்னாடி முதல்ல பூமியை ரெடி பண்ணும்பொழுது, கரும்பு நடும்பொழுது ஒரு வாட்டி போட்டுறணும். ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் 4 கிலோ போட்டுறணும். 6 மாதம் முடிந்த பிறகு மீண்டும் ஒரு முறை 4 கிலோ ஒரு ஏக்கருக்கு போட வேண்டும்.
அதே மாதிரி 4-6 மாசத்தை விட கம்மியா இருக்கக்கூடிய சில ஷார்ட் டேர்ம் கிராப்ஸ் சொல்லுவோம், கீரை, கொத்தமல்லி அல்லது வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்தால், அப்படி 40 நாள்ல, 50 நாள்ல, 60 நாள்ல நம்ம அறுவடை செய்யக்கூடிய பயிர்களாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் நீங்க அறுவடை செய்த பிறகு அதை போட வேண்டும். அதான் 6 மாசம் இருக்கே, ஒரு வாட்டி நான் கீரை எடுத்துட்டு மறுபடியும் போடுறேன்னு இல்லை. நீங்க கீரை எப்படி எடுப்பீங்க? வேரோட தானே புடுங்குவோம். வேரோட நீங்க புடுங்கும் போது அந்த வேரோட அந்த பூவஸ்திரா எல்லாம் போயிடுச்சு. சோ கண்டிப்பாக 6 மாசத்தை விட கம்மியாக இருக்கக்கூடிய ஷார்ட் டேர்ம் கிராப்ஸாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் நீங்க புதுசா பயிரிடும் பொழுது நீங்க 2 கிலோ 2 பாக்கெட்டை போட்டுடணும். ஓகேங்களா? சோ 6 மாசம் வரைக்கும் ஜெனரல் ரூல். அதை விட அதிகமாக இருந்தால் ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் போட வேண்டும். அதை விட கம்மியாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் நீங்க அறுவடை செய்ததுக்கு அப்புறமும் நீங்க போட வேண்டும். இந்த பூமியுடைய வளத்தை அதிகப்படுத்துதுன்னு சொல்றாரு. அது எப்படி வளத்தை அதிகப்படுத்துது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பூவஸ்திரா மூலியமாக நீங்க அதை போடும் பொழுது அந்த பூமியில இருக்கக்கூடிய சில வளங்கள் கூட நுண்ணுயிர்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். மைக்ரோப்ஸ் சொல்லக்கூடிய அந்த நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதே மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய இன்னும் சில வளங்கள் அந்த மாதிரி ஃபெர்டிலைசரா இருக்கும், அதுல வளமா இருக்கும். ஆனால் நேரடியாக அந்த பயிர்களுக்கு அதை எடுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வளங்களை கூட பயிர்கள் எடுக்கக்கூடிய வகையாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த பூவஸ்திராக்கு இருக்கிறது. அதனால பூமியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் பூமியில் இருக்கக்கூடிய இன்னும் சில வளங்களை, ஃபர்டிலைசர் சொல்லக்கூடிய சில வளங்களை இயற்கையாக அந்த பயிர்களால் எடுக்க முடியாதுன்னா அதை எடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடியது இந்த பூவஸ்திரா. உங்க வீட்டை சுத்தி பூவஸ்திரா போட்டுட்டீங்கன்னு சொன்னா பாம்பு இந்த மாதிரி வகைகள் அதை தாண்டி உள்ள வராது. ஓகேங்களா? பூரான், பாம்பு அந்த மாதிரி வகைகள் அதெல்லாம் கூட அந்த லக்ஷ்மண் ரேகான்னு சொல்றாங்க, அதை தாண்டி உங்க வீட்டுக்குள்ள வராது. ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட், அடிஷனல் பெனிஃபிட் நம்ம மக்களுக்கு.
But this happens for next 15 days after application, up to 15 days only, not for 6 months.
இந்த எலி பிரச்சனை சார் கூட சொன்னாரு, கடலாம் எலி பிரச்சனை வருதுன்னு சொன்னாரு. இந்த மாதிரி எலி பிரச்சனை இதுக்கெல்லாம் கூட தீர்வு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, இந்த மாதிரி பூச்சிகள், எலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதோடைய இனப்பெருக்கம் செய்வதற்கு கூட மிகப்பெரிய தடையாக இருக்கும். ஏனென்றால் இதெல்லாம் வந்து இனப்பெருக்கம் செய்வதற்கும் தடையாக இருக்கும். ஏன்னா அதற்கு இனப்பெருக்கம் செய்வதற்குண்டான ஒரு அட்மாஸ்பியர் அங்க இருக்காது இந்த பூவஸ்திரனால. அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி பூச்சிகள், பல்லிகள், இந்த மாதிரி எலிகள், பாம்பு வகைகள் இது எல்லாமே உங்களுடைய தோட்டத்தை விட்டு அகன்று போய்விடும். சோ அதோடைய பிரச்சனை, அதோடைய ப்ராப்ளம்ங்கிறது குறைஞ்சு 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 அதுக்கப்புறம் சொல்யூஷன் வந்துடும். தோப்பு, தென்னந்தோப்பு, மாமரம், பாக்கு மரம், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி வகைகள் எல்லாத்துக்குமே ஒரு செடிக்கு 50 கிராம், ஒரு மரத்துக்கு அல்லது ஒரு செடிக்கு 50 கிராம் நாம போட வேண்டும். 6 மாசத்துக்கு ஒரு முறை அதை நம்ம போட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய டோஸ். சார் டாக்டர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. முதல் முதலாக இந்திய மாம்பழத்தை ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மிகப்பெரிய ஒரு பாராட்டுதல் தெரிவிச்சிடலாமா? ஏனென்றால் இப்ப ஜப்பானுக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு பர்மிஷன் கிடைச்சிச்சுன்னு சொன்னா அது மாம்பழம் விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இல்லையா? சோ முதல் முறையாக ஜப்பான்ல இந்திய மாம்பழங்கள் போய் இறங்க போகுது. அது இந்திய விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பு, அது நம்மை போன்ற இந்தியா குரோ விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.